நிறைய கிதாபுகள்லையும் பல ஹதீஸுகளையும் வந்த ஒரு சூரா. 114 சூறால ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த எஃபெக்டிவான எல்லாருக்கும் ஓத முடிந்த ஒரு சின்ன சூரா. இதை ஒரு அடியான் 5 நேர தொழுகை முடிந்து ஒரு தடவை ஓதினால் அவனுடைய காரியங்களை அல்லாஹு தாலா அவன் நினைத்து பார்க்காத வகையில் அல்லாஹு தாலா எளிதாக்குவான். ரிஸ்கை வழங்குவான், உணவை வழங்குவான், ஆடை வழங்குகிறான், தண்ணீர் வழங்குவான், வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பான், பிஸ்னஸை ஏற்படுத்தி கொடுப்பான். எல்லாவற்றிலும் இறைவனின் ஒரு பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா. அஹூது பி கலிமாத்துல்லாஹி தாமாத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாமா வ மின் குல்லி ஐனின் லாமா. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த சிறிய பெரிய எல்லா தவறுகளையும் மன்னித்து இறைவன் நமக்கு பொருத்தம் தருவானாக. நாளை நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து நாமும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நம்மை எத்தி வைப்பானாக இன்ஷா அல்லாஹ். இன்னைக்குள்ள இந்த வீடியோவில் பலருக்கும் தெரிந்தும் பலரும் ஓதாமல் இருக்கக்கூடிய ஒரு சூறாவை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நிறைய கிதாபில் மகான்கள் நமக்கு கற்றுத்தந்தது. அதை தான் என்னுடைய சவுண்டை கேட்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரியிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். அல்லாமல் இது என்னுடைய சொந்த கருத்து கிடையாது. ஹசீனத்துல் ஹஸ்ரார் என்கிற கிதாபில் பார்க்கலாம். ஒமன் தவாமா அலா கிராத்திக அஹிப சொலாத்துல் ஹம்சு. ஒரு அடியான் இந்த சூறாவை 5 நேர தொழுகை முடிந்துவிட்டு அந்த தொழுகை முடித்த உடனே அவன் ஓதினால் ரசக்கல்லாஹு ஹைசு மின் ஹசல யஅ்தரிஃப். அல்லாஹு தாலா அவன் நினைத்து பார்க்காத விதத்தில் இறைவன் அவனுக்கு ரிஸ்கை ஏற்படுத்தி கொடுப்பான், உணவை ஏற்படுத்தி கொடுப்பான். அது உணவு, ட்ரெஸ்ஸு, தண்ணீர், வருமானம், பிஸ்னஸ் எல்லாவற்றிலும் இறைவனின் ஒரு பரக்கத்தை செய்வான். அதன் பின் யசுருல்லாஹு அம்ருஹு, அவனுடைய காரியங்களை இறைவன் எளிதாக்கி கொடுக்கிறான். எவ்வளவோ நெருக்கங்கள், எவ்வளவோ வேதனைகள், எவ்வளவோ சிரமங்களோடு தான் ஒவ்வொரு அடியானும் இந்த துனியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த வேதனை, அந்த சிரமம், அந்த ஒரு கடினங்கள், அந்த ஒரு துக்கம், அந்த கண்ணீர் எல்லாமே போக்கி ராகத்தையும் சமாதானத்தையும் கொண்டு தரக்கூடிய ஒரு சூறா இது. நாம் ஒரு பிரச்சனையில் மாட்டி விட்டோம் அல்லது ஒரு கேஸில் மாட்டியிருக்கிறோம், அதுபோல் செய்வினையில் மாட்டியிருக்கிறோம், கண் திருஷ்டியில் மாட்டியிருக்கிறோம், அதெல்லாம் விலகி எல்லாவித சந்தோஷத்தையும் ராகத்தையும் கொண்டு வருவதற்கு ஒரு அடியானுடைய நெருக்கங்கள் விலக, அவனுடைய இதயம் விசாலமாக, ரிஸ்க் வேகத்தில் வந்து சேருவதற்கு காரணமாகிறது இந்த சூறா. அதிக அதிகமான சிறப்புகள் இருக்குது. இன்னொரு கிதாபில் பார்க்க முடிகிறது, 11 சிறப்புகள் நமக்கு கிடைக்கிறது இந்த சூறாவை ஓதுவதால். அதில் முதல்ல இருக்கக்கூடியது, நாம் எல்லாருமே எப்பொழுதுமே பயப்பட வேண்டிய, யார் முன்னிலையிலும் கை நீட்டி நிற்க வேண்டிய ஒரு நிலையை இறைவன் நமக்கு ஏற்படுத்த மாட்டான். அந்த ஒரு நிலையை அல்லாஹு தாலா நமக்கு கொடுக்க மாட்டான்.
இப்போ நம்ம யாரிடத்துலையாவது போய் கொஞ்சம் பணம் தருவீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த ஒரு நிலை நமக்கு வராது. இறைவன் அந்த நிலையை தர மாட்டான். இப்போ திடீரென்று ஒரு சர்ஜரி வருது அல்லது ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, இறைவன் பாதுகாப்பானாக, அந்த ஒரு நிலையை நான் சொல்லலை. கையில் ஒன்றுமே இல்லை, என்னுடைய கையில் எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம சில நேரங்களில் சொல்லுவோம்ல, எதுவுமே இல்லாத ஒரு நிலை அப்படின்னு. அந்த ஒரு நிலையிலிருந்து அல்லாஹு தாலா சலாமத்தை நமக்கு தருவான். யார் முன்னிலையிலும் போய் கை நீட்ட வேண்டிய ஒரு நிலை நமக்கு வராது. அது துனியாவில் மட்டுமில்லை, நாளை ஆகிரத்திலும் நாம் எல்லாருமே இறைவனுடைய முன்னில் நம்ம நிற்போம் விசாரணைக்கு. அந்த நேரத்தில் இறைவன் நமது நன்மையை எடுத்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. அந்த நிலையிலிருந்தும் இறைவன் உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. அந்த நிலை யாருக்குன்னா, மற்றவர்களுடைய குறைகளை நாம் சொல்லிக்கொண்டே நடந்தால், மற்றவர்களுடைய தவறுகளை சுட்டி சுட்டி காட்டிக்கொண்டு நடந்தால், மற்றவர்களை பற்றி புறம் பேசிக்கொண்டு நடந்தால், பார்வையால் நாம் அடுத்தவர்களை நோவினை செய்தால் நமக்கு என்ன தண்டனைனா, நமது நன்மையை எடுத்து அந்த அடியானுக்கு அடுத்தவர்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய ஒரு நிலை அந்த ஏற்படுத்திவிடும். அந்த நிலையிலிருந்து இறைவன் பாதுகாப்பானாக. அப்போ இந்த சூரா நாம் ஓதினால் அந்த பயங்கரமான ஒரு நிலையிலிருந்து நாம் தப்பித்து விடலாம். இரண்டாவது சிறப்பு, ஒரு அடியான் ஃபரலான தொழுகை பிறகு அலம் நஷ்ர லக சதுரக் அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த சூறாவை ஓதினால் அவனுக்கு வருமானத்தில், அவனுடைய சம்பாத்தியத்தில் அல்லாஹு தாலா ஒரு உயர்வை ஏற்படுத்தி கொடுப்பான் அப்படின்னு நமக்கு கிதாபுகளில் பார்க்க முடிகிறது. இதனுடைய மற்றொரு சிறப்பு என்னன்னா, ஒரு அடியான் ஃபஜருடைய தொழுகை, அதாவது காலையில் ஃபஜருடைய தொழுகை முடித்துவிட்டு அவனுடைய வலது கையை நெஞ்சில் வைத்து அப்படி தடவிக்கொண்டு சூரத்துல் இன்ஷிரா அலம் நஷ்ரகு அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த சூறாவை அவன் ஓதினால், அதுவும் எத்தனை தடவை, ஒரு தடவை அவன் ஓதினால், பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம் அலம் நஷ்ரஹ லக சதுரக் வவலனா அன்க விஸ்ரக அல்லதி அன்கல லஹ்ரக் அப்படின்னு தொடங்கக்கூடிய இந்த சூறாவை அவன் வலது கையை நெஞ்சில் வைத்து அப்படி தடவிக்கொண்டு அவன் ஓதினால் அவனுடைய வாழ்க்கை, அந்த அடியானுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட சிரமத்திலும் கஷ்டத்திலும் வேதனையிலும் சென்று கொண்டிருக்கிறதோ அதற்கு மாறாக, அதற்கு எதிர்மாறான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் வெற்றியையும் உள்ள ஒரு வாழ்க்கையாக்கி கொடுப்பான். அவன் ஆசைப்படக்கூடிய சந்தோஷத்தையும் அவன் ஆசைப்படக்கூடிய வெற்றியையும் அவனுடைய குடும்பத்திலும் அவனுடைய சம்பாத்தியத்திலும் அவனுடைய வியாபாரத்திலும் அவனுடைய பிள்ளைகளிலும் அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி கொடுப்பான். இனி அடுத்த சிறப்பு, ஒரு அடியான் இந்த சூறாவை எழுதி அவன் குடித்தால் அவனுடைய வேதனைகள், அவனுடைய சிரமங்கள், அவன் நோய்கள், அனுபவிக்கக்கூடிய அவனுடைய நோய்கள் எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா நீக்கி கொடுப்பான். அதனையெல்லாம் அல்லாஹு தாலா போக்கி விடுவான். அதே போல் நமது பிள்ளைகளுக்கு ஒரு பொக்கிஷமான பரிசாகும் இது. அவர்களுடைய ஞாபக சக்திக்கு, அவர்களுடைய மூளையின் ஆற்றல் செயல்பட எல்லாவற்றிற்கும் இந்த சூறா நாம் ஓத வேண்டும். இப்போ இனி பெரிய எக்ஸாம்லாம் வருகிறது. அதனால எல்லா பிள்ளைகளோடும் தாய் தந்தை சொல்ல வேண்டியது, இந்த சூறாவை நீங்கள் வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள் என்று. பிள்ளைகளை வைத்து இந்த சூறாவை மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். அப்போ படிப்பதற்கு தயாராகுவதற்கு முன்னதாக அந்த பிள்ளைகளிடத்தில் இந்த சூறாவை 7 தடவை ஓதச் சொல்லுங்கள். அதுபோல் பிள்ளைகள் படித்து கொண்டே இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு சோம்பல் வருகிறது, கொஞ்சம் அந்த படிப்பிலிருந்து அவங்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அந்த நேரத்தில் இந்த சூறாவை நீங்கள் ஓத சொல்லுங்கள். அதன் பின்பு ஒரு கப் தண்ணீர் குடிக்க சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த ஒரு சோம்பல் விலகும், படிப்பில் ஆர்வத்தை கொண்டு சேர்க்கும். ஐந்தாவது சிறப்பு என்னன்னா, நமது வாழ்க்கையில் உள்ள நெருக்கங்களை இறைவன் மாற்றி தருவான் என்று. நமது வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய அந்த நெருக்கங்கள், இரண்டு புறமாக நெருக்கக்கூடிய நெருக்கங்களிலிருந்து இறைவன் பாதுகாப்பான். ஆறாவது சிறப்பு, காரியங்கள் எல்லாம் எளிதாக்கி கிடைக்கும். அதே போலவே ஃபஜருடைய தொழுகை பிறகு 3 தடவை நீங்கள் இந்த சூறாவை ஓதினால் அல்லாஹு தாலா அந்த ஒரு நாளில் எல்லா முசீபத்து, அவனுக்கு வரக்கூடிய ஆபத்து, ஷர்ருகளை எல்லாம் அல்லாஹு தாலா போக்கி விடுவான். அடுத்த சிறப்பு, அல்லாஹு தாலா இந்த செய்வினையிலிருந்து நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அந்த காலத்தில் பயந்தாங்க. அந்த ஒரு கண் திருஷ்டியிலிருந்து, ஆபத்திலிருந்து நாம் வெளியில செல்கிறோம். எந்த நேரத்தில் ஆபத்து நமக்கோ அல்லது நமக்கு வேண்டியவர்களுக்கோ வருகிறதுன்னு தெரியாது. அதனால் அந்த ஆபத்துகளை எல்லாம் தடுக்கக்கூடிய ஒரு சூறா இது. 11வது சிறப்பு, இந்த புனிதமான இந்த சூறாவை நோயால் பாதித்த ஒரு அடியான் ஓதினால் நல்ல நெய்யத்தோடு என்னுடைய நோய் குணமடைய வேண்டும், ஷிஃபா கிடைக்க வேண்டும் அப்படின்னு அவன் நெய்யத்தோடு ஓதினால் அவனுடைய நோயை அல்லாஹு தாலா ஷிஃபா ஆக்கி கொடுப்பான். அவனுடைய நோய் என்பது அவனை விட்டு விலகும். காரணம், இந்த சூறால இறைவன் கூறுகிறான், அதில் 2வது ஆயத்தில் அல்லாஹு தாலா கூறுகிறான், நபியே உங்களுடைய சிரமத்தை நான் போக்கவில்லையா நபியே? நபியே உங்களிலிருந்து உங்களுடைய பாரத்தை நான் இறக்கவில்லையா நபியே? அல்லதி அன்கலஹரக், எப்படிப்பட்ட நெருக்கங்களாக இருந்தது, உங்களுடைய முதுகில் அதிக சுமையை ஏற்படுத்திய நெருக்கங்களை, உங்களுக்கு அதிகமான நெருக்கத்தை ஏற்படுத்தியதை நான் போக்கவில்லையா? அதாவது நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அதிகமான கஷ்டங்கள், அதிகமான நெருக்கங்கள், ரொம்ப சிரமத்தில் இருந்தபோது அவங்களுடைய வேதனைகளை எல்லாம் நீக்கி கொடுத்த ஒரு சூறாவாகும் இது. அவங்களுக்கு சந்தோஷமான செய்தியை இறைவன் அனுப்பிய சூறா இது. ரஃபஅனா லக திக்ரக், நபியே உங்களுடைய பதவியை நான் உயர செய்தேன். ஃப இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. இந்த ஆயத்தை தான் நாம் ஒவ்வொரு மூமினும் கவனித்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக எந்த ஒரு துக்கத்தின் பின்னரும் கண்டிப்பாக ஒரு எளிதானது என்பது இருக்கின்றது. கண்டிப்பாக ஒரு நோயால் அவதிப்படக்கூடிய ஒரு மனிதனுக்கு அந்த நோய் சிரமமாக இருக்கும். அந்த நோயிற்கு பின்னதாக அவனுக்கு கண்டிப்பாக ஒரு சமாதானம் என்பது இருக்கும். வியாபாரத்தில் ஒரு தோல்வி என்பது கண்டிப்பாக ஒரு நெருக்கம்தான். வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லை என்பது ஒரு நெருக்கம்தான். அந்த ஒரு தோல்வி என்பது கண்டிப்பாக விலகி அதில் ஒரு எளிதான ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வியாபாரத்தில் கண்டிப்பாக பரக்கத்தும் ரஹமத்தும் வந்து சேரும். ஃப இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. இறைவன் ஒரு ஆயத்தில் இல்லை, இரண்டாவது ஆயத்திலையும் கூறுகிறான், கண்டிப்பாக ஒரு நெருக்கத்தின் கூட உங்களுக்கு எளிதான ஒன்றும் இருக்கிறது, சந்தோஷமான ஒன்றும் உங்களிடத்திலே இருக்கிறது என்று. ஃபஇதா ஃபரகத ஃபன்சப். நபியே, உங்களுக்கு ஓய்வு கிடைத்தால் கண்டிப்பாக நீங்கள் வணக்கத்திற்கு, அதாவது தொழுகைக்கு சென்று விடுங்கள் நபியே. வா இலா ரப்பிக ஃபர்கப். நமது இறைத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சமாதானத்தை ஏற்படுத்திய ஒரு சூரா இது. அப்போ நமது நபிக்கு சிரமத்தில் இருந்தபோது அந்த சிரமத்தை போக்கிய, மனதிற்கு சமாதானத்தை ஏற்படுத்திய, ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்திய ஒரு சூரா. அப்போ நமக்கும் நமது சிரமங்களை நீக்க, நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்க, நமக்கு சமாதானம் கிடைக்க இந்த ஒரு சூறாவை நாம் வழக்கமாக்க வேண்டும். ஹதீஸில் 7 நாட்கள் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லியிருக்காங்க. 7 அல்ல, 70 இல்லை, நம் மரணம் வரை இந்த சூறாவை ஓத வேண்டும். அதிக அதிகமான சிறப்புகள், பிரதிபலன்கள், அதிகமான நமக்கு சந்தோஷத்தை, அதிகமான ரிஸ்கை, அதிகமான ஒரு சமாதானத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய சூறா இது. இதை வழக்கமாக ஓதுவதற்கு இறைவன் நமக்கு பாக்கியம் செய்வானாக. அப்போ நமக்கு என்ன ஒரு வேதனை இருந்தாலும், என்ன ஒரு நெருக்கத்தில் நாம் இருந்தாலும் இந்த சூறாவை நாம் இறுக்கமாக பிடித்தால் போதும். பலருடைய வாழ்க்கையில் அவங்களுடைய நெருக்கங்களை, அவங்களுடைய சிரமங்களை போக்கிய சூறா அப்படின்னு நிறைய பேர் கமாண்ட்லேயும் அனுப்பியிருக்காங்க. அப்போ மரணம் வரை இந்த சூறாவை நீங்கள் ஓதுங்க. இன்றைய தினத்தில் ஒரு 7 தடவை ஓதாமல் நீங்கள் இருந்து விடக்கூடாது. கண்டிப்பாக ஓதிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு வெற்றியையும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் கொண்டு தரக்கூடிய சூறா. இன்னும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.